இன்றைய வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து முப்பத்தி மூன்று. மோசம் போகாதிருங்கள், ஆகாத சம்பாஷணைகள் நல்லொழுக்கங்களை கெடுக்கும். ஆமேன். தேவையில்லாத உரையாடல்கள் நம்முடைய நல்லொழுக்கத்தை கெடுக்கும். எனவே நாம் பேசும் வார்த்தை தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருக்க வேண்டும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று. எனவே நாம் நம் தேவனுக்கு முன்பாக நடத்தையிலும் பேச்சிலும் நல்லொழுக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பரியாசக்காரர் போல இராமல் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேசி நம் தேவனுக்கு பிரியமாய் நடந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த கடைசி நாளில் நாம் மோசம் போகாதபடிக்கு, நம்முடைய நல்லொழுக்கம் தேவையில்லாத வார்த்தைகளால் கெடாதபடிக்கு நாம் நம் நாவை அடக்கி தேவனுக்கு பிரியமாக நடந்து கொள்ள வேண்டும். எங்கள் வாயின் வார்த்தைகளால் நாங்கள் மோசம் போகாதபடிக்கு எங்கள் நாவை காத்து கொள்ளும்படி உம்மை வேண்டிக் கொள்கிறோம். ஆமேன்.